வெண்டைக்காய் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இனி உங்கள் முகத்தில் தேவையற்ற முடிகள்ங்கிறது இருக்கவே இருக்காது. இனி நீங்கள் வேக்சின் பண்ண வேண்டாம், ரேசர் யூஸ் பண்ண வேண்டாம், ஷேவிங் கூட பண்ண வேண்டாம். அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான, அதுவும் கேர்ள்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கின் கேர் ஐடியாங்க. நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதிரி உதட்டுக்கு மேலே, காது ஓரத்தில், இல்லைன்னா தாடையிலன்னு அங்கங்கே இந்த மாதிரி குட்டி குட்டியான முடி வளர்ச்சி இருக்கும். இதை கண்ட்ரோல் பண்ண, இதை க்ளீன் பண்ணன்னு நம்ம வேக்சின் பண்ணுவோம், ரேசர் யூஸ் பண்ணுவோம், இதுக்குன்னு காசு செலவழித்து என்னென்னவோ கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுவோம். அப்படிலாம் இல்லாமல் இயற்கையான முறையில் இந்த முடி வளர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணவும் திரும்ப முடி வளராமல் இருக்கவும் ஒரு சில டிப்ஸ் பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நமக்கு தேவை நம்ம வீட்டில் இருக்கிற ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தாங்க. அது எப்படின்னு இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல நம்ம இதை பயன்படுத்துறதுக்கு நான் எடுத்திருக்கிறது வெண்டைக்காய் தாங்க. வெண்டைக்காயில் நேச்சுரலாகவே நம்ம ஸ்கின்னை கேர் பண்ணுறதுக்கு நிறைய சத்துக்கள், விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த வெண்டைக்காயை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தும் போது எந்த விதத்துலேயும் நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகாது. போர்ஸோட அளவை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ஸ்கின்னை நல்லா டைட்னிங் பண்ணுறதுக்கும் வெண்டைக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வெண்டைக்காயை இந்த மாதிரி நல்லா பொடியாக பொரியலுக்கு போல் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு நாலு வெண்டைக்காய் தான் எடுத்திருக்கேன். இன் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி தண்ணி விடாமல் கொர கொரன்னு அரைச்சிட்டு அப்புறமா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் விழுத நல்ல ஒரு சுத்தமான நைஸான துணியிலையோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வடிகட்டியிலையோ வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற இந்த ஜெல்லி போன்ற இந்த திரவம் தான் நமக்கு தேவை. இது நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அதோட சாறை மட்டும் வடிகட்டிக்கோங்க. நல்லா ஜெல்லி போன்ற இந்த சாறை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து எடுத்துருக்கிறது ஃபிட்கரிங்க, அதாவது ஆலம்னு சொல்லுவாங்க. தமிழில் இதுக்கு பேர் படிகாரம். இந்த படிகாரக்கல் ஒரு சின்ன துண்டு தான் எடுத்திருக்கேன். இந்த படிகாரக்கல்லை நம்ம பவுடர் பண்ணணும். இந்த படிகாரக்கல் இதுவுமே ஸ்கின்னோட போர்ஸோட அளவை ரெடியூஸ் பண்ணும். இதனால முடியோட வளர்ற வேகம் நல்லாவே நமக்கு குறைஞ்சி போகுங்க. இந்த படிகாரக்கல்லை நல்லா இந்த மாதிரி இடிகல்ல தட்டி எடுத்துக்கோங்க. இது நம்ம நைஸாக பவுடர் பண்ணணும். அதனால இதை நீங்கள் லேசாக தட்டி எடுத்தாலே போதும். இப்போ இந்த கல்லை நான் உடச்சி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உடச்சி எடுத்த இந்த கல்லை ஒரு வெறும் கடாயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வெறும் கடாயில் சேர்த்துட்டு அடுப்பில் வைங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இதை சூடு பண்ணுங்க. இது சூடாகும் போது இந்த மாதிரி லிக்விடாக மாறும். லிக்விடாக மாறி மறுபடியும் இது நல்லா ஹார்டான கல் மாதிரி மாறுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ தண்ணி போல் இருக்குது. கடைசியாக இது இந்த மாதிரி வெள்ளையாக கல் மாதிரி பாறை மாதிரி ஆகும். அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஹார்டான கல் மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா சூடு குறையும் போது இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி சுரண்டி எடுத்திங்கன்னா நல்லா நைஸான பவுடர் போல் கிடைக்கும். இதை நம்ம இடித்தோன்னா அந்த அளவு பவுடராக கிடைக்காது. இந்த மாதிரி செய்யும்போது இது நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இதை ஹீட் பண்ணி இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே வெண்டைக்காயோட சாறு எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஃபிட்கரியோட பவுடர் எடுத்திருக்கோம். இதை யூஸ் பண்ணி முகத்துலேயோ உடம்புலையோ இருக்கிற தேவையற்ற முடி வளர்ச்சியை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்தது நம்ம இதை எப்படி நம்ம நம்மளோட ஸ்கின்ல அப்ளை பண்ணலாம், அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த வெண்டைக்காயோட சாறு எடுத்துக்கோங்க. இது ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் இருக்குங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ, அதாவது நீங்கள் முகத்துக்கு மட்டும் பயன்படுத்துகிறீங்கன்னா குறைவான அளவு போதும். இதுவே நீங்கள் கை காலுன்னு உடம்புல இருக்க தேவையற்ற முடிகளை நீக்கணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெண்டைக்காய் எடுத்து சாறு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் சாறு கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்க ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அவ்வளோ சீக்கிரம் கரையாது. நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த அழுக்கு டெட் செல்ஸ் எல்லாம் நல்லாவே க்ளீன் பண்ணும். இந்த லிக்விடை நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிச்சு நல்லா திக்னஸ் ஆகி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது கொதிக்கணுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தாலே தெரியும் இதோட கன்சிஸ்டன்சி நல்லாவே மாறி இருக்கும். நல்லா ஒரு ஜெல்லி போல் இது இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு செய்யலாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம ஆறின பிறகு தான் பயன்படுத்த போகிறோம். ஆறின பிறகு இதில் நம்ம ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த விழுதை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண இந்த லிக்விட் நமக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சிருக்கிற இந்த படிகாரத்தோட பவுடரும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் எப்போ தேவையோ அப்போ நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இதில் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் செய்கிற இந்த ரெசிபியை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தாங்க செய்யணும். அதாவது நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி தான் செய்யணும். இதை ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணக்கூடாது. இந்த படிகார பவுடர் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம முகத்தில் இருக்கிற உடம்புல இருக்க தேவையற்ற முடிகளை ரொம்ப அழகாக ரிமூவ் பண்ணலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பேஸ்ட்டை உங்களுக்கு எந்த இடத்துல முடியை நம்ம உதிர வைக்க போகிறோமோ அந்த இடத்துல பூசிக்கோங்க. இப்போ நான் என்னோட உதட்டுக்கு மேலே பூசியிருக்கேன். உதட்டுக்கு மேலே, தாடை பகுதியில், காது ஓரத்துலன்னு எங்கனாலும் இதை பூசலாம். பூசும்போது கீழ் நோக்கி பூசுங்க. நல்லா பூசின பிறகு காய விடணும். இது நீங்கள் அப்படியே காய விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை அந்த இடத்துல ஒட்டி விடலாம். இதனால அந்த லிக்விட் நமக்கு அந்த இடத்துலையே நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் முகத்தில் இருக்க தேவையற்ற முடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்கும். இது நீங்கள் ஒரு ரெண்டு மூணு முறை செய்யும்போதே உங்கள் முகத்தில் இருக்கிற தேவையற்ற முடிகள் வளர்ச்சிங்கிறது சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். இது நீங்கள் இந்த மாதிரி கை கால்னு உடம்புல இருக்கிற எந்த இடத்துலனாலும் அப்ளை பண்ணலாம். எந்த விதத்துலேயும் ஸ்கின் டேமேஜ் பண்ணாது. முடி வளர்ச்சியை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணுங்க. முடியை நமக்கு அடிக்கடி ஷேவ் பண்ணுறது, வேக்சின் பண்ணுறதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கெடுதல். இந்த மாதிரி நேச்சுரலாக செய்யும்போது முடி வளர்கிற வேகம் குறையும், அந்த முடியோட அடர்த்தி கண்ட்ரோல் ஆகும். நாளாக நாளாக முடி வளர்ச்சிங்கிறது அந்த இடத்துல இருக்காது. நம்ம படிகாரம் வெண்டைக்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த இடத்துல ஸ்கின் டேமேஜும் ஆகாது. ஃபைனலாக நீங்கள் இது காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்கள் விரல் பயன்படுத்தி மேல் நோக்கி தேய்ச்சி கொடுக்கணும். இந்த மாதிரி மேல் நோக்கி தேய்க்கும் போது அதில் இருக்கிற முடி எல்லாமே உதிர்ந்து வரும். முடியோட அந்த வேர்பகுதி வேர்க்கால்கள் வீக் ஆகும். இதனால மேலும் மேலும் முடி வளர்ச்சிங்கிறது இருக்காது. இது நீங்கள் செய்யும்போது முதல் முறையிலே ரிசல்ட்டு தெரியும்னு சொல்ல மாட்டேன். ஒரு ரெண்டு மூணு முறை தொடர்ந்து செய்யணும். ரெண்டு மூணு முறைங்கிறது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை செய்யணுங்க, தினமுலாம் செய்யக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இல்லை மாதம் ஒரு முறை செய்யும் போதே நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு மூணு நாலு முறையிலேயே சூப்பராக அந்த இடத்துல இருக்க முடி வளர்ச்சி, முடி வளர வேகம்ங்கிறது குறைஞ்சி போகும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதுவே கை கால்லெல்லாம் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஈரத்துணி எடுத்துக்கோங்க. அந்த மேல் நோக்கி இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தும் இந்த நம்ம க்ளீன் பண்ணலாம். இது நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது சூப்பரான ரிசல்ட் இருக்கும். தேவையற்ற முடிகள், முகத்தில் இருக்க முடி வளர்ச்சின்னு எல்லாத்தையும் இயற்கையான முறையில் கண்ட்ரோல் பண்ண இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இது நேச்சுரலான ஒரு ஐடியாங்க, சைடு எஃபெக்ட் கிடையாது. ரொம்ப சூப்பரான ரிசல்ட் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.